Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு மார்கழி மாத ராசி பலன்கள். இந்த மார்கழி மாதத்தின் கிரக நிலைகளில் முதலை பார்க்கலாம். அதன்படி ரிஷப மனையில் குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கு. அதே சமயத்தில் மனோ காரகனான சந்திர பகவான் இந்த மார்கழி மாதம் தொடக்கத்தில் மிதுன மனையில் வீற்றிருக்க, செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று கடகமனையில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மார்கழி மாதத்தில் கேது பகவான் கன்னிமனையில் வீற்றிருக்க, ராகு பகவான் மீனமனையில் வீற்றிருக்கக்கூடிய இந்த மாதத்தில் புதன் பகவான் புத்திசாலித்தனமிக்க புதன் பகவான் இந்த மாதம் விருச்சிக மனையில அமர்ந்திருக்க, சூரிய பகவான் இந்த மார்கழி மாதம் முழுவதும் தனுசு மனையில் அமர்ந்திருக்கார். சுக்கிர பகவான் மகர மனையில் வீட்டிருக்க, சனி பகவான் கும்பமனையில் ஆட்சி பலம் பெற்று மூல திரிகோணம் பலம் பெற்று அமர்ந்திருக்கு இந்த மாதத்துல. ஸோ இந்த மார்கழி மாதத்தில் இரண்டு கிரகங்களினுடைய பெயர்ச்சி இருக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான் மார்கழி மாதம் பதிமூன்றாம் தேதி, அதாவது இருபத்தி எட்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மகர மனையிலிருந்து கும்ப மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல புதன் பகவான் இந்த மார்கழி மாதம் இருபதாம் தேதி, அதாவது நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விருச்சிகத்திலிருந்து தனுசு மனைக்கு பெயர்ச்சியாகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மார்கழி மாதத்தில் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசியிலேயே சனி பகவான் அமர்ந்திருக்கார். உங்கள் ராசிநாதனான சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக உட்கார்ந்திருக்கார். அப்போ ராசிநாதன் வலிமை பெற்றாலே நல்லா இருக்க போறேன்னு அர்த்தம். ஆனால் என்ன, இப்போ உங்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி ஓடிக்கொண்டிருக்கிறதுனால மனதை கொஞ்சம் குழப்பத்தை கொடுக்கக்கூடிய, மனம் சில தடங்கல்களை இருக்கக்கூடிய, மனதில் ஒரு என்ன சொல்றது, ஏதாவது ஒன்றை நினைத்து வருத்தம் அடையக்கூடிய சில செயல்கள் செய்து கொண்டிருந்தது அல்லவா, அதை அத்தனையும் இந்த மார்கழி மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு அப்புறம் விலக காத்து கொண்டிருக்கிறது. இது ஏன் ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் உங்க ராசியிலே வந்து அமரப்போகிறார். எப்போ? மார்கழி மாதம் பதிமூன்று இருபத்தெட்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று. ஸோ அப்போ என்ன ஆகும்? சுக்கிரன் அங்கே வரும் பொழுது, ஒரு சுப கிரகம் அங்கே வரும்போது எண்ணத்தில் இருந்து வந்த இருட்டுத்தன்மை, ஒரு மந்தத்தன்மை அப்படியே விலகி போயிடும். ஒரு சோம்பேறித்தனம், டல்னஸ் அப்படியே விலகிரும். எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை கொடுக்கும். என்ன இருந்தாலும் ஒரு மனக்குழப்பங்கிறது இருந்துகிட்டே இருக்குல்ல. எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் பணம் நன்றாக இருக்கு, குடும்பம் நன்றாக இருக்கு, ஆனால் மனசுல ஏதோ ஒரு கவலைங்கிறது இருந்துகிட்டே இருந்தது அல்லவா, அது விலக காத்து கொண்டு இருக்குங்கிறத நீங்கள் டைரக்டாக நீங்கள் பார்க்கலாம். மார்கழி மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு அப்புறம் குடும்பஸ்தானத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். ஒரு சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கு. ரெண்டாம் இடம் குடும்பம், வாக்கு, தனம். அப்போ உங்க ராகுங்கிறது என்ன? ஒரு பாம்பு கிரகம், ஒரு பாவ கிரகம். அப்போ ஒரு பாம்பு உங்க குடும்ப வீட்டில் ஒரு பாம்பு இருந்தால் நீங்க எப்படி இருப்பீங்க, உங்க மனநிலை எப்படி இருக்குங்கிறது நீங்க உணர்வு ரீதியாக புரிந்து கொண்டாலே போதும். உங்க வீடு இருக்கு, இந்த வீட்டில் ஒரு பாம்பு உள்ள பூந்துருச்சு, அப்போ எப்படி இருக்கும் மனநிலை? ஒரு பயம் இருக்கும், அது எங்காவது இருக்குதா இல்லையா, நம்மளை எதையாவது செஞ்சிருமா அப்படிங்கிற பயம் இருக்குல்ல, அந்த பயத்தன்மை உங்களுக்கு இருந்து கொண்டு இருக்கு. அப்போ என்ன, குடும்பம் நன்றாக இருக்கு, அந்த குடும்பத்தில் ஒரு பிரச்சனையை உருவாக்காமல் பார்த்து கொள்வது நல்லது. என வாக்கு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். மூன்றாம் நபர்கள் உள்ள வராமல், பாம்பு என்கின்ற மூன்றாம் நபர்கள் உள்ள உங்க குடும்ப விஷயத்தில் வராமல் பார்த்து கொள்வது நல்லது அப்படிங்கிற தன்மையை நீங்கள் புரிந்து கொண்டாலே, உணர்வு ரீதியாக புரிந்து கொண்டாலே போதும், பெரிய பாதிப்பு ஏற்படுத்த போவதில்லை. அப்ப என்ன, பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம், எச்சரிக்கை. குடும்பம், தனம், வாக்கு அப்படிங்கிற மூன்று விஷயத்தில் கொஞ்சம் ஒரு இக்கு வச்சு செய்தாலே போதும், மற்றபடி பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போவதில்லை. என ரெண்டாம் இடம் என்பது குரு வீடு. அந்த குருங்கிறது ஒரு சுபருடைய வீடு. அந்த சுபரை வீட்டில் ஒரு பாம்பு வந்தாலும் அது பெரிய பாதிப்பை நமக்கு கொடுக்க போவதில்லை. ஒரு எச்சரிக்கை உணர்வுடன் இருந்தாலே போதும். மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கார். சனியினுடைய பார்வை அங்கு இருக்கு. அப்ப என்ன, ஒரு மனசு நன்றாக இல்லைங்கிறத இங்கேயும் குறிக்காமிக்குது. பிரயாணம் ஏற்படுத்தும் அலைச்சல், திருச்சல், டென்ஷனை கொடுக்கும் பிரயாணம் சார்ந்த விஷயங்கள். சகோதர விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அது குறிப்பாக இளைய சகோதரம் சார்ந்த விஷயத்தில், சகோதரம் அல்லது சகோதரி விஷயத்தில் கொஞ்சம் கவனம், அவங்களுக்கு கொஞ்சம் கேர் எடுத்து பார்க்கறது, சண்டை சச்சரவுக்கு போகாமல் இருக்கிறது, ஸோ இதெல்லாம் பார்த்துக்கிறது நல்லது. நான்காம் இடத்துல, அதாவது சுகஸ்தானத்தில் குரு இருக்கார், ஒரு நல்லவர் இருக்கார். சுகஸ்தானத்தில் ஒரு நல்லவர், நல்ல அம்மா, நல்ல தாய், தாயினுடைய அரவணைப்பு ரொம்ப முக்கியம். தாயை கஷ்டப்படுத்தாமல் பார்த்து கொள்வது அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம். தாயினுடைய ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். குடும்பத்தில் சில உறவுகள், சில விஷயங்கள் தாய் தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தோட கொஞ்சம் அரவணைப்போடு போ அதாவது ஒரு அரவணைப்போடு இருந்து கொள்வது நல்லது. ஒரு வீடு வாங்கணும், வாங்கலாமா? நிச்சயமா வாங்கலாம். எப்ப வாங்கலாம்? இந்த மாதம் மார்கழி பதிமூன்றாம் தேதிக்கு அப்புறம் நல்லா இருக்கு. ஏன் நல்லா இருக்கு? சுக்கிரன் வந்து அங்கே உட்கார போகிறார். வீட்டுக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்க ராசி உங்க மனதில் வந்து அமரப்போகிறார். அப்போ உங்க மனசுல ஏற்படக்கூடிய சில விஷயங்கள் நன்றாகவே நடக்கும். ஏன்னா நான்காம் இடத்துல ஒரு சுப கிரகம் உட்கார்ந்துருக்கு. உங்க ராசியிலேயே சுக்கிரன் வந்து அமைகிறது. அப்போ வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கு உகந்த காலகட்டமாக நிச்சயமாக அமையும். இதில் மாற்று கருத்து என்பது இல்லை. குழந்தைகள் நலன்கள் திருப்திகரமாக இருக்குமா? நிச்சயமாக இருக்கும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஐந்துக்குரியவனான அந்த புதன் பகவான் இப்ப பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் இருக்கு. குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கும். குழந்தைகள் படிப்பு சார்ந்த விஷயங்கள், படிப்புக்கு தேவையான அல்லது வேலைக்கு தேவையான அடிஷ்னல் கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் நல்லா இருக்கு. ஆனால் இந்த மாதம் மார்கழி மாதம் இருபதாம் தேதி நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் புதன் வந்து அமர்ந்து அங்கே பதினோராம் இடத்திலிருந்து சமசப்தம் பார்வை அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ தன் வீட்டை தானே பார்க்கக்கூடிய கிரகங்கள் அந்த வீட்டை பலப்படுத்தும் என்கின்ற அமைப்புக்கேற்ப ஐந்தாம் இடம் பலப்படுகிறது. பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலப்பட போகிறது. அஞ்சாம் இடம் என்பது என்ன? பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள். குழந்தை ஸ்தானம் பலப்பட போகிறது. குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் தடைப்பட்ட விஷயங்கள் சக்சஸ் கொடுக்கக்கூடிய நிகழ்வு. குழந்தைகளும் உங்களுக்கு உள்ள இந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் விலக காத்து கொண்டிருக்கிறது. குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறார்கள். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களும் நன்றாக இருக்க போகிறது. நல்ல ஒழுக்கம், நல்ல சிந்தனை கிடைக்கப் பெறுகிறது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த கலைத்துறையின் மூலமாக அடுத்த நிலை, அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய புதிய புதிய ஒப்பந்தங்கள், அதாவது உங்களுக்கு இதுவரைக்கும் கிடைக்காத புகழை கிடைக்கக்கூடிய தன்மை சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். இதில் மாற்று கருத்து என்பதே கிடையாது. என சூரியனும் புதனும் இணைந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் பதினோராம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குது. அப்ப நல்ல செய்திகள் வர காத்து கொண்டிருக்கிறது. இயற்கையாகி இறைவன் கொடுத்த அந்த வரத்தினுடைய அடிப்படையில ஐந்து பதினோராம் இடங்கள் வலுப்பெற்றாலே ஒரு மனிதனுக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் கிடைக்கப்பெறும். இதுவரைக்கும் என்ன மனக்குழப்பம், மனப்பிரச்சனை, தொழிலில் சில நஷ்டங்கள், தொழில் சார்ந்த விஷயம், குடும்பம் ஒரு அழுத்தம், ப்ரெஷர் இருந்தல்ல, அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கான ஒரு காலகட்டமாக இந்த மார்கழி மாதம் நிச்சயமாக இந்த கும்பராசினருக்கு அமையப்பெறும்.
அஞ்சாம் இடம் என்பது குலதெய்வத்தை கொடுக்கக்கூடிய இடம். அந்த குலதெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய யோகங்களும் பாக்கியங்களும் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். பிடிவாத குணம் இருந்தது பார்த்தீங்களா? அதாவது பிடிவாத தன்மை இருந்த விஷயங்கள் இப்ப பிடிவாதம் தளர்த்தப்படுவீர்கள், பார்த்துக்கலாம். அதாவது சுயநலமோடு இருந்த சில விஷயங்கள் இப்போ பொதுநலமாக மாறக்கூடிய தன்மைகளை நிச்சயமாக உருவாக்கும். கேது எட்டில் உட்கார்ந்துருக்கார். எட்டாம் இடம் ஒரு வலிவேதனை, ஏதாவது ஒரு ஹெல்த்தில் பிரச்சனை, தொந்தரவு இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸை உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். ஹெல்த்தில் ஏதாவது வந்துருமா, உடல்நலத்தில் ஏதாவது உள்ள ஏதாவது செஞ்சிருமா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். போய் செக் பண்ணி பார்த்தா ஒன்றுமே இருக்காது. பட் ஒரு பயம் கலந்த உணர்வை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதுக்காக நீங்கள் பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் தெளிவுபடுத்துகிறேன். சரி, பத்தாம் இடத்தில் புதன் இருக்கும்போது புதன் புத்திசாலித்தனமிக்க ஒரு கிரகம் பத்தாம் இடத்தில் இருக்கு. அப்போ வேலை சரி தொழிலும் சரி வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டு கொண்டால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதாவது தொழிலில் வேலையில் இடத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய செயல் திட்டங்கள் உங்களுடைய எண்ணங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் வேலையில் ஒரு மாறணும்னா இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு தான் மாறணுங்கிறதுல கெட்டியாக மனதில் பிடித்து கொள்ளுங்கள். அதே சமயத்தில் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சில விஷயங்களில் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இடம் மாற்றம், அத்தனை மாற்றங்களும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய வித்தியாசமாக எதிர்பாராத, இது கெடுதல் நடந்துரும், இது கெடுதல் ஆக இருக்குது, என்னடா பண்றது, ஒரு கஷ்டமான சூழ்நிலையில சிக்கிட்டோமே அப்படின்னா அது அப்படியே உங்களுக்கு நல்லதாக கன்வெர்ட் ஆகும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். அதாவது எதிர்பாராத விதத்தில் வழக்குகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. கடந்த இரண்டு வருடங்களாக ஒரு வழக்கு, அதாவது பணப்பிரச்சனை, வழக்கு சார்ந்த விஷயத்தில், அதாவது பணத்தை கொடுத்து ஏமாந்தது, ஸோ இந்த மாதிரியான ஒரு தொந்தரவுகள் இருந்ததுக்கு எல்லாமே ஒரு குட் நியூஸ் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மார்கழி மாதம் நிச்சயமாக அமையும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் அப்படின்னா மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி முப்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அமாவாசை என்று ஸ்ரீ ஆஞ்சநேய பகவானுடைய ஜெயந்தி பிறந்த நாள் வர இருக்கிறது. அன்றைய தினம் நிச்சயமாக நீங்கள் ஆஞ்சநேய பகவானை சென்று வழிபடும் போது உங்கள் மனதில் இருந்து வந்த கசப்புணர்வுகள், மனக்குழப்பங்கள் விலகும். கடன் சார்ந்த விஷயங்கள், நோய் சார்ந்த விஷயங்கள், எதிர்ப்பு சார்ந்த விஷயத்திலிருந்து விலகி வெற்றி கிட்டும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த மார்கழி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான பலன் நிச்சயமாக இல்லை.
தசா புத்திக்கு ஏற்ப உங்களுடைய பலன்கள் மாறுபடும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்கள் ராசியில் அல்லது உங்கள் லக்னநாதன் எப்படி இருக்கிறார் அப்படின்னு பாருங்க. உங்கள் லக்னநாதன் ஆட்சி பலம், திக்பலம், மூல திரிகோண பலம், உச்ச பலம் பெற்று வலிமையாக இருக்காரா? அந்த லக்னாதிபதியுடன் சுபர் என்று சொல்லக்கூடிய குரு சுக்கிரன் இணைவு பெற்று வளர்பிறை சந்திரனுடைய பார்வை பெற்று இருக்கிறதா? அப்போ லக்னம் லக்னாதிபதி நன்றாக இருந்து விட்டாலே அந்த ஜாதகருக்கு பெரிய கெடுபலன்களை ஏற்படுத்தப் போவதில்லை. எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை நிச்சயமாக தரும். அதில் மாற்று கருத்து கிடையாது. அதே போல உங்களுடைய தசாநாதன் புத்திநாதன் எப்படி இருக்கான்னு பார்க்கணும். அதை பொறுத்து பலன் மாறும். இதில் மாற்று கருத்துங்கிறது இல்லை. ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகம் பார்க்கணும் அல்லது உங்களுடைய ஆரோஸ்கோப் ப்ரெடிக்ஷன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டன் மற்றும் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.